வானதி வந்து நம்ம கார்த்திக்கை வந்து காப்பாற்றிட்டு அவங்க மட்டும் தண்ணியில் அப்படியே போயிடுறாங்க. போன உடனேயும் அதுக்கடுத்து பார்த்தா எப்படியோ ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து சேர்த்துட்றாங்க. சேர்த்த பிறகு நம்ம வானதி வந்து பெட்டில் படுத்திருக்காங்க. கார்த்திக் வந்து அழுதுகிட்டு இருக்காரு. எந்திரி வானதி, எந்திரி வானதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காரு. அங்கிட்டு பார்த்தா நம்ம ராஜேஸ்வரி அவங்க ஃபேமிலி எல்லாருமே, வானதி அம்மா எல்லாருமே அங்கிட்டு வந்து ஒரு கார்லேருந்து இறங்கி வராங்க. வந்து பார்த்தா அவங்க வந்து ஷாக் ஆகிடுறாங்க. ஏன்னா வானதி வந்து படுத்திருக்காங்க. அதை பார்த்தோன்னே ராஜேஸ்வரி அம்மா அழுகுறாங்க. எந்திரி வானதி, எந்திரி வானதி, என்னை நீ இப்படி தனியாக விட்டுட்டு போயிட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராஜேஸ்வரி அழுகுறாங்க. அங்கிட்டு வானதியோட அம்மா வந்து வானதி வானதி எந்திரி வானதி, நான் இனிமேல் உன்னை வந்து திட்டவே மாட்டேன் வானதி, எந்திரி வானதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அந்த பக்கம் அழுகுறாங்க. அங்கிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து நடந்ததெல்லாம் ராஜேஸ்வரி அம்மா கிட்ட வந்து நம்ம கார்த்திக் சொல்கிறாரு. அம்மா போட்டிங் நான் தான் அம்மா கூப்பிட்டு போனேன், வரமாட்டேன்னு சொன்னால் ஆசைப்பட்டு நான் தான் அவளை கூப்பிட்டு போனேன். அவள் கடைசி நேரத்தில் கூட அவள் வந்து என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா, இதுதான் என் வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான, அதாவது சந்தோஷமான தருணம். இந்த தருணத்துலேயே நான் வந்து அப்படியே இறந்து போனால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னாம்மா. அதே மாதிரி இறந்துட்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கார்த்திக் வந்து அழுதுகிட்டு இருக்காரு. வானதியை பார்த்து இங்கிட்டு வந்து ராஜேஸ்வரி அழுதுறாங்க. எந்திரி வானதி, எந்திரி வானதி, நீ போன பிறகு நான் என்ன செய்வேன், என்னை இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டியே அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க. ஃபேமிலி எல்லாருமே அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ப்ரோமோவில் வந்த மாதிரி வந்து நெக்ஸ்ட்டு வந்து வானதி வந்து புதிய அவதாரத்தில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.